om Shakti, Om Adiparasakthi, Om Sri Varahi தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இருந்தால் மட்டும்தான் உன்னால் இந்த வாக்கினை கேட்க முடியும். என் தங்கமே, உன் இல்லத்தில் நான் இருக்கின்றேனா அல்லது உன் இல்லத்திற்கு நான் வரமாட்டேனா? அவள் எங்கிருந்து நமக்கு வேண்டியதை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாள்? எந்த இடத்தில் அவளது இருப்பிடம் இருக்கின்றது? நாம் நம் பூஜை அறையில் வைத்து அவளை வணங்கலாமா என்றெல்லாம் பல கேள்விகள் என் குழந்தையின் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, தெய்வங்கள் எல்லோருமே அவர்களிடம் வேண்டி நிற்கின்ற குழந்தைகளை தன்னுடைய பிள்ளைகளாக தான் பார்க்கின்றார்கள். யாருமே உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் எந்த ஒரு கெடுதலையும் செய்து விடுவது கிடையாது. பிள்ளையே, நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் நீ எப்படி வணங்கினாலும் அவர்கள் உன் மீது அன்பு கொண்டிருப்பார்கள். நீ அவர்கள் மீது எந்த அளவு உண்மையான அன்பு வைத்திருக்கிறாய் என்பதையும் அவர்கள் கணக்கில் கொள்வார்கள். இன்று உன் இல்லத்தில் நான் இருக்கிறேன். என் தங்கமே, இன்று இரவு உன்னுடைய இல்லத்தில் என்னுடைய நாட்டத்தை நீ உணரப் போகின்றாய். எதற்காக தெரியுமா? என் பிள்ளைக்கு சந்தேகம் இருக்கின்றது அல்லவா, நம் தாயானவள் நம் இல்லத்தில் இருக்கிறாளா இல்லையா என்று. நிறைய பேரினுடைய இல்லத்தில் என்னுடைய புகைப்படங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ மனதார என்னை வணங்கினாலே போதும், நான் உன் இல்லத்தில் நிச்சயமாக இருந்து கொண்டிருப்பேன். உன் இல்லத்தில் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருந்தால் உன் இல்லத்தில் தெய்வ சக்திகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் தாயானவள் என்னாலும் உன் இல்லத்திற்குள் நடமாட முடியும். என் பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் இன்று இந்த தாயானவள் உன்னோடு பேச வந்தது என்ன விஷயம் என்பதை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, நீ தெய்வத்தினுடைய அன்பினையும் அருளையும் பெற்றிருக்கின்றாய். தெய்வம் உனக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதில் உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ செய்ய வேண்டும். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நீ ஒருபொழுதும் நினைத்துவிடக் கூடாது. இதை எதற்காக அம்மா சொல்கிறாள்? நாம் எப்பொழுதும் நேர்மையாக தானே இருக்கின்றோம் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, நீ நேர்மையாக தான் இருக்கின்றாய், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் தெய்வத்தின் அருள் உனக்கு இருக்கிறது என்று நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன் அல்லவா? அதனால் தெரிந்தும் தெரியாமலும் கூட எந்த ஒரு தவறையும் நீ செய்துவிடக் கூடாது என்பதற்காக தான் உன்னிடத்தில் இதை நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி, தெய்வம் நம் இல்லத்தில் இருக்கிறது என்றால் நமக்கு ஏன் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் இதுவரை நடக்கவில்லை என்று.
என் தங்கமே, இத்தனை நாட்களும் உன்னுடைய இல்லத்தில் தீய சக்திகள் ஆட்சி செய்தது உண்மைதான். நீ இப்பொழுது தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு தெய்வம் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று உணர்ச்சி பெருக்கெடுத்து தெய்வத்தின் முன்னால் கையெடுத்து நின்றாயோ, அதன் பிறகுதான் உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் வெளியே ஓடி இருக்கின்றது. இன்னமும் இப்பொழுதெல்லாம் நீ எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக உனக்குள் கொண்டு வருகின்றாய். அப்பொழுது எல்லாம் அவை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எட்டிதான் பார்க்கின்றது. அவற்றை முழுமையாக உன் இல்லத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் என் தங்கமே, அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக செய்துவிட்டாலே போதும். எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகள், எப்பொழுதும் தெய்வத்தினுடைய நாமங்கள் என்று வீட்டில் எந்நாளும் தெய்வத்தினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உன் வாயால் சொல்ல முடியவில்லை என்றால் உன்னுடைய இல்லம் முழுக்க ஒலிக்கச் செய். என் தங்கமே, இப்படி உன் வாழ்க்கையில் நீ இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக தெய்வ சக்தி அங்கே அதிகரிக்கும். என் தங்கமே, நீ நினைக்கலாம், இதையெல்லாம் செய்துவிட்டால் மட்டும் போதுமா, நம் வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களும் வந்துவிடுமா என்று. முதலில் தெய்வ சக்தியை அங்கே நீ நிலைநிறுத்தி வை. அதன் பிறகு பார், உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களும் நல்ல மாற்றங்களாக நடக்கும். ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி உனக்கு நல்லதை கொடுக்க நினைக்கும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். என் தங்கமே, நீ எல்லா நேரத்திலும் தைரியமாக இருக்க முடியும் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களில் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய வேதனைகள், கஷ்டங்கள் அப்படியே குடிகொண்டிருக்கும். சில நேரங்களில் பயம் வந்து தொற்றிக்கொள்ளும். சில நேரங்களில் நீ நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது முழிப்பு வந்துவிடும். மனதிற்குள் ஏற்படுகின்ற பதற்றத்தினால் அருகில் நமக்கு துணைக்கு யாராவது இருக்கிறார்களா என்று நீ தேட ஆரம்பிப்பாய். அப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் எல்லாம் உடனே என் குழந்தை நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறைக்கு சென்று அங்கிருக்கின்ற விபூதியினை உன்னுடைய நெற்றி நிறைய இட்டுக்கொள். என் தங்கமே, உனக்கு நான் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தாயே, வீட்டிற்கு தூரமாக இருக்கும் நேரத்தில் நான் என் நெற்றியில் விபூதியினை இட்டு கொள்ளலாமா என்று என் குழந்தைகள் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கின்றது. என் தங்கமே, குங்குமம் வைக்கக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது. ஆனால் விபூதியினை நீ இட்டு கொள்ளலாம். அதனை நீ பூஜை அறையில் வைக்காமல் கொஞ்சம் தனியாக எப்பொழுதும் வெளியில் எடுத்து வைத்துக்கொள். அதாவது சாதாரண நாட்களில் தெய்வத்தின் முன்னால் இருக்கின்ற அந்த விபூதியினை கொஞ்சம் தனியாக எடுத்து வைத்துக்கொள். அதனை என் பிள்ளை உனக்கு தீட்டு நேரமாக இருந்தாலும் அதை நீ எடுத்து உன் நெற்றியில் வைத்து கொள்ளலாம். என் தங்கமே, விபூதியானது சாம்பலாகி வருவது. அதனால் அதை நீ நிச்சயமாக உன் நெற்றியில் ஏற்றுக்கொள்ளலாம். அது உனக்கு மன தைரியத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். தெய்வம் உன்னோடு இருப்பது போன்ற ஒரு உணர்வையும் கொடுக்கும். இக்கட்டான காலகட்டத்தில் உனக்கு துணை இருப்பது போலவும் ஒரு உணர்வு ஏற்படும். பொதுவாக தீட்டு நேரங்களில் தெய்வ சக்தி அருகில் இல்லாமல் போகும், தீய சக்திகள் உன் அருகில் வந்துவிடும் என்று நினைத்து பயம் கொள்ளக்கூடாது. அப்படியெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. என் தங்கமே, இதுவெல்லாம் இயற்கை அல்லவா? இதற்கெல்லாம் தெய்வம் உன்னை ஒதுக்கி வைக்காது. என் தங்கமே, தெய்வத்தின் அருகில் உன் மனது காரணமாக தான் செல்லாமல் இருக்க வேண்டுமே தவிர மற்றபடி தெய்வத்தினுடைய அன்பும் அருளும் உனக்கு எந்த நேரத்திலும் கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, தெய்வத்தின் நாமத்தை எந்த இடத்தில் இருந்தும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தும் நீ சொல்லலாம். உன்னுடைய மனது அவற்றிற்கு ஒத்துழைத்தால் போதும். என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ எப்படி உணரப் போகின்றாய் தெரியுமா? இன்று இரவு நிச்சயமாக உனக்கு விபூதியினுடைய வாசனை வரும். அதே நேரத்தில் என் பிள்ளைக்கு நல்ல நறுமணம் வீசத் தொடங்கும். அது மட்டும் அல்லாமல் சில உருட்டல் சத்தங்கள் உன்னுடைய இல்லத்தினுடைய சமையல் அறையில் இருந்து கேட்கும். இவை எல்லாம் ஏதோ தீய சக்தியோ என்று நினைத்து விடாதே. இது இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இன்று நடமாடுவதற்கான அறிகுறிகள். அது மட்டும் அல்லாமல் உனக்கு முழிப்பு தட்டும். முழிப்பு தட்டியவுடன் அந்த நேரத்தில் பயமில்லாமல் மனதிற்குள் ஒரு அமைதி பிறக்கும். ஏதோ ஒன்றை சாதித்து விட்டது போல உணர்வு உனக்கு ஏற்படும். நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் உனக்கு ஏற்பட்டால் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இன்று நடமாடி இருக்கிறேன் என்று அர்த்தம். என் தங்கமே, என்னவோ இனிமேல் நடக்கப் போவது எல்லாம் நல்லதாகவே நமக்கு நடக்கும் என்கின்ற தெளிவு உன் மனதிற்குள் அந்த நேரத்தில் பிறந்திருக்கும். இது போதும் அல்லவா? உன் தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் நடமாடுவதற்கான முதன்மையான அறிகுறி. இதை தவிர உனக்கு வேறு எதுவும் தேவைப்படாது என்று அம்மா நினைக்கின்றேன். என் தங்கமே, இன்று இரவு நான் உன்னோடு உனக்கு ஆசிகளை கொடுத்து வழங்குவதற்காக நிச்சயமாக வருவேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நான் எப்பொழுதும் உனக்கும் உன் இல்லத்திற்கும் காவலாக இருந்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். om sakthi, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.